நட்பு கவிதை ஒன்று. நட்பில் உண்மையான நம்பிக்கைக்கு உரிய நண்பனாக இரு, அல்லது எதிரியாக கூட இருந்துவிடு. ஆனால் ஒருபோதும் துரோ துரோகியாக மட்டும் இருந்துவிடாதே. கவிதை இரண்டு. வாழ்க்கையை புரட்டிப்பார். நீ நண்பர்களுடன் இருந்த தருணம்தான் நீ உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருந்த தருணமாக இருக்கும். கவிதை மூன்று. நட்பு என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது நம் உணர்வோடும் உயிரோடும் கலக்கும் அழிக்க முடியாத பொக்கிஷம் அது. கவிதை நான்கு. எந்த உறவை மறந்தாலும் நல்ல நட்பை யாரும் வாழ்நாளில் மறப்பதில்லை. கவிதை ஐந்து. நீ தடுமாறி கீழே விழும்போது தாங்கி பிடிப்பவனும் தடம் மாறும்போது தட்டி கேட்பவனும் தான் உண்மையான நட்பு. கவிதை ஆறு. நல்ல நட்பிடம் எவ்வளவு வேண்டுமானாலும் கோபத்தை காட்டி சண்டை போடலாம். ஆனால் ஒரு நிமிடம் கூட சந்தேகம் எனும் கொடிய விஷயத்தை உள்ளே விடக்கூடாது. கவிதை ஏழு. உன் நண்பன் உன்னுடன் இருந்தால் இந்த உலகம் உன் காலின் கீழ் இருக்கும். கவிதை எட்டு. ஒவ்வொருவருக்கும் கடவுள் துணை இருக்கின்றார். அந்த கடவுளின் வடிவம்தான் நட்பு. கவிதை ஒன்பது. உன் நண்பனை உனக்கு பிடிக்கவில்லை என்றால் எதிரியாக கூட மாறிவிடு. ஆனால் துரோகியாக மாற நினைத்து கூட பார் பார்த்து விடாதே. கவிதை பத்து. உண்மையான உறவுகள் கடவுள் தந்த வரம் என்று சொல்லுவார்கள். ஆனால் உண்மையான நட்பு கடவுளுக்கு கூட கிடைக்காத வரம். கவிதை பதினொன்று. உறவுகள் உன் முகத்தில் தெரியும் அழுகையை கண்டு ஆறுதல் சொல்லும். நட்பு உன் அழுகைக்கு பின் இருக்கும் காரணத்தை கண்டறிந்து சரி செய்யும். கவிதை பன்னெண்டு. கனவில் காண்பது அல்ல நட்பு, மனதில் வைத்து மரணம் வரை நேசிப்பது தான் நட்பு. உண்மையான நட்பு உயிர் உள்ளவரை உன் கூடவே வரும். கவிதை பதிமூன்று. அருகில் இருக்கும்போது நட்பின் அருமை சிலருக்கு புரிவதில்லை. நட்பை பிரிந்து இருக்கும்போது தான் அதன் ஆழம் புரியும். கவிதை பதினாலு. உண்மையான நட்பை பெறுவது என்பது கடினமான விஷயம்தான். ஏனென்றால் வரையறையற்ற அன்பை கொண்டது தான் உண்மையான நட்பு. கவிதை பதினைந்து. தவறுகள் செய்யும்போது தட்டி கேட்கும் நட்பு தான் உண்மையான நட்பின் அடையாளம். கவிதை பதினாறு. கணவனுக்கு சிறந்த தோழியாக மனைவியும் மனைவிக்கு சிறந்த தோழனாக கணவனும் இருக்கும்போது வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். கவிதை பதினேழு. உறவுகளில் தூரத்து சொந்தம் போல நட்பில் தூரத்து நட்பு இல்லை. காரணம், நட்பு எனும் உறவுக்குள் வந்தபின் யாரும் தூரம் இல்லை. கவிதை பதினெட்டு. நீ மேலே உயரும்போது நீ யார் என்று உன் நண்பர்கள் அறிவார்கள். ஆனால் நீ கீழே விழும்போது தான் உன் உண்மையான நண்பர்கள் யார் என்பதை நீ அறிவாய்.
கவிதை பத்தொம்போது. எதிர்பாராத சந்து சந்திப்புகள் தான் பல மறக்க முடியாத நினைவுகளை தரும். கவிதை இருபது. நிலையில்லா நீர்க்குமிழி அல்ல நட்பு, அதன் உள்ளிருக்கும் நிரந்தரமான காற்று. Thanks for வாட்சிங்.